ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான டேஸ்டான மஸ்ரூம் தொன்னை பிரியாணிங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து தொன்னை பிரியாணி கூட நம்ம வந்து வெஜ்ஜு குருமா பண்ணியிருக்கோம். எப்படி இப்போ வந்து காளானை வந்து இந்த மாதிரி கழுவி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள் இது எல்லாம் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் போதுங்க. இது கூட கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். இந்த மசாலா வந்து இந்த காளான் வந்து இந்த மசாலா கூட நல்லா ஊறி வரணுங்க. இந்த மாதிரி கைகளால் நல்லா பரட்டி விட்டுக்குங்க. இந்த மசாலா வந்து கோட்டிங் வந்து காளானில் வந்து நல்லா இறங்கணும், ஊறணும். இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இதை வச்சுருங்க. ஃபஸ்ட்டே இதை பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மசாலாலாம் ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி இது ஊறட்டும். இப்போ வந்து இது கூட வந்து நம்ம அரைக்க தேவையான மசாலா பண்ண போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூட வந்து மிளகு, சோம்பு, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஏலக்காய் இது எல்லாத்தையும் நீங்கள் போட்டு மசாலாவை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கல்பாசி சேர்த்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 20 பல் இருக்குங்க. அதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி மசாலாவுக்கு இந்த சின்ன வெங்காயம் போட்டு பண்ணையில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த வெங்காயம் இந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டதுக்கப்புறம் இது கூட வந்து இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதை நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணி எடுத்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது டேஸ்ட் இன்னும் பக்காவாக இருக்கும். இதை நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ வந்து நம்ம குக்கரில் பண்ண போகிறோம் பிரியாணி. அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் 2-3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் பாதி நெய் பாதி ஊற்றிக்கோங்க. இப்போ கொஞ்சம் பட்டை லவங்கம் அன்னாசிப்பூ ஏலக்காய் பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டுக்கோங்க. இவை பெரிய வெங்காயத்தை ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டுலேருந்து 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் மசாலாவில் அரைச்சிருக்கேன், அதனால் கம்மியாக சேர்த்திக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி போதும். நான் வந்து மஷ்ரூம் வந்து 400 கிராமில் பண்ணியிருக்கேன். அதனால் அரிசி வந்து பிரியாணி அரிசி வந்து அரை கிலோவில் பண்ணுறேன். அதனால் இந்த அளவில் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா பேஸ்ட்டை நம்ம இதில் ஊற்றிக்கலாங்க. வெங்காயம் தக்காளி இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது ஊற்றிக்குங்க. இதை நல்லா எண்ணெயிலே பரட்டி வரணுங்க. இப்போ வந்து மல்லித்தூள் மிளகாத்தூள் கரம் மசாலா தூள் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க இந்த பிரியாணிக்கு. இப்போ இந்த மசாலா இந்த தூள் இது எல்லாமே இந்த பேஸ்ட்டு எல்லாமே நல்லா குக்காகி வரணும். இது இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து மஷ்ரூம் ஊற வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி மசாலாவில் ஊற வச்சுருக்கோம். இப்போ வந்து இது எல்லாத்தையும் நல்லா கரண்டியில் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிளறி வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த மசாலா வந்து இது ஃபுல்லாக கிளறி வரணுங்க, வெந்து வரணும். நான் வந்து வேறு குக்கரில் மாற்றிட்டேன். இப்போ வந்து பிரியாணி அரிசி வந்து நான் அரை கிலோ சேர்த்துருக்கேங்க. அரிசியோட குவான்டிட்டி எப்படின்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் அந்த மெஷர்மெண்ட்டில் 1க்கு 2 அந்த அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். நீங்கள் எவ்வளோ அரிசி போடுறீங்களோ அது மாதிரி 2 மடங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி. இப்போ தண்ணி ஊற்றியாச்சு, அரிசி போட்டாச்சு. இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாம்.
உப்பு லைட்டாக பத்தாத மாதிரி இருந்துச்சு, போட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்கும் பிரியாணி பொறுத்த வரைக்கும் குக்கரில் பண்ணுறதுனால. இப்போ அதுக்கு தேவையான தேங்காய், சோம்பு, கசகசா, முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் பட்டை லவங்கம் அது ஏலக்காய் எல்லாம் போட்டு இந்த மாதிரி தாளிச்சு விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த பிரியாணிக்கு இந்த குருமா நல்லாயிருக்குங்க. இது தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சாப்பிட்டுக்கலாங்க. பிரியாணி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். வெஜ்ஜு குருமா எம்டி சால்னா மாதிரி தாங்க, சூப்பராக இருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி 2 தக்காளி எடுத்திருக்கேங்க. நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டுக்கலாங்க. மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. இதெல்லாம் போட்டு வதக்கி விட்டுக்குங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ வதங்கி வந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் மசாலா ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கோங்க. புதினா சேர்த்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் மசாலா சேர்த்துக்கலாம். புதினா நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. அரைச்சி வச்சுருக்க தேங்காய் மசாலா இது கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, இது வெந்து வர அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த குருமா வந்து நல்லா வெந்து வரணும். உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், கரெக்டாக இருக்கும் இந்தளவுக்கு.
இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ வந்து பிரியாணி வந்து நம்ம தம் போட்டோம். தம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். பிரியாணி வந்து ஒரு விசில் விட்டோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கரண்டியால் கிளறிட்டு நான் அந்த மாதிரி நெய் விட்டு இப்படி இது ஒரு தோசைக்கல் மேலே இப்படி தம் போட்டேங்க குக்கரில். ஏன்னா சாதம் வந்து அடி பிடிக்கும், குழைய ஆரம்பிச்சிரும். அதனால் இப்படி லைட்டாக ஒரு பரட்டு பரட்டிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, பிரியாணியும் ரெடி, குருமாவும் ரெடி. தயிர் வெங்காயம் நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தொன்னை பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மஷ்ரூமில். இது கூட நம்ம வெஜ்ஜு குருமா பண்ணியிருக்கோம், இதுவும் சூப்பராக இருக்குங்க. அடுத்து தயிர் பச்சடிங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பராக சுட சுட ரெடி ஆயிடுச்சுங்க. Bye bye.